இது என்ன பிறகு
ஓல்டு மங்கு உள்ள போச்சு பங்காளி.
இவனை யாரா இப்போ எழுப்பி விட்டவன்?
இந்த இப்ப 18
கிங் பிசர்.
வாய மூடுறா. இந்த 18 48 இது எதுக்கு தெரியுமா? அதாவது எம்பெருமான் அங்கே சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயோ ஐயன் மணிகண்ட வாசனுக்காக அமையக்கூடியது.
இந்த 18 படி மீது துதித்துடுவா.
48 48 ஒரு மண்டலம் விரதம் இருக்க வேண்டியது. அப்படி 48 நாள் முழுமையாக விரதம் இருந்தால் அவனுக்கு அமையக்கூடிய அந்த 18 படிகளையும் தாண்டி நிறைவாக செய்யக்கூடாதான் 18 48. நிறைய விளக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அவர் அவர் கற்பனை. உங்களுடைய பெயரை கேட்டேன், என்னுடைய பெயரும் நாரதர் மகரிஷி.
சரி, அதுக்கு என்ன?
சரியா இல்லையா? என்னுடைய பெயரை கேட்டேன், என்னுடைய பெயரும் நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
எங்கேருந்து வாரிய?
மேலூர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிறேன்.
மேலூர்ல இருந்தா?
ஆமா.
இந்நேரம் எந்த வண்டி? சுதர்சனா? கண்டக்டர் அதில் வேலுச்சாமி நமக்கு சித்தி மாந்தாப்பா. அப்படி சொல்லுங்க.
சரியான கோமாளி கோமாளி தானே நீங்க.
டிக்கெட் கேட்டானா? கோமாளி
காற்றோடு காற்று கலந்து வரவன், அகடமாக்க வரக்கூடியவன்
எதுலையுவா? அப்பா இருக்காரா?
இருக்காங்களே பிரம்மதேவன்.
பேரு? ஆ,
என்ன நான் ரொம்ப தான் நிற்கிற பிரம்மதேவனியா?
அவ்வளோதானா?
4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 ஜீவராசியும் படைக்கக்கூடிய தலைவனுடைய பெயர் பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ஆமா.
அவருக்கு எத்தனை தலை?
என்ன பிரம்மனுக்கா மொத்தம் 5 தலை, இப்ப இருப்பது 4 தலை.
ஒன்று என்ன கீழே விழுந்துருச்சா?
கிள்ளி எடுக்கப்பட்டது.
ஓ, அம்மா இருக்காங்களா?
இருக்காங்களே கலைவாணி.
பேர்? ஆ,
வெள்ளை கலை முடித்து வெள்ளை படி உண்டு வெள்ளை அரியாசத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டால் கல்விக்கு அதிபதி தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
அப்படி புண்ணியவதிக்கும் புண்ணியவானுக்கு பிறந்த உள்ள நீங்கள்.
நானே தான்.
ஏன் நீ கிராஸா?
அட பண்டி யார் ராசாவா?
கிராஸ் இல்லை இல்லை, உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் நான் எத்தனையோ புகைப்படத்தில் பார்த்துருக்கேன், அழகாக இருக்காங்க. நீ ஒருவேளை கணவதிக்கு பிறந்துச்சு.
டேய்
சரி சாமி, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு பொம்பளை ஆசை இல்லைன்னா உள்ள ஒரு லேகியம் வச்சுருக்கேன். 2 உருண்டை சாப்பிட்டேன்னா செவத்தில் உரசிக்கிட்டே கிடப்பேன். மண்டை வட்ட பாருவேன்.
என்னடா முக டேய் டேய் என்னடா?
நம்ம ஊர் கருங்கடை காக்கடை கேட்பேன். சரி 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 பாப்போம். நம்ம இடத்துல நீங்கள் வந்துட்டீங்க.
ஆமா.
வந்தவங்களுக்கு வந்து நாங்கள் உப்சோப்பு கொடுப்போம்,
என்னது
என்னது?
உபசரியம் பண்ணுவோம்ட்டே.
உபசரணைகள்?
என் தங்கச்சி வள்ளி.
சரி, அடுத்த பெண்மகள்.
என் ஆளுங்க.
உங்களுக்கெல்லாம் ஒரு ஆளு.
ஏன் நீ கூட பிக்கப் பண்ணிக்க? இன்னைக்கு ஏன் ஆளுன்னு கூட சொல்லக்கூடாது. புருஷன் எட்டி எட்டி பார்க்குறேன் பாரு.
பொம்பளை பிள்ளை அழகா இருக்குமா?
ஏன் பியூட்டி பார்லர் வச்சு பிழைக்க போறியா? என்ன பண்ண போற? என்ன பண்ண போறிய?
குனிச்சுன்னா செய்யலாம்,
நீ குனி.
தப்பா நினைக்க கூடாது. குனிந்து என்னுடைய பாதங்களை வணங்குகின்ற போது மனிதர் இருக்கக்கூடிய நிறைவான ஆசீர்வாதத்தை வழங்கலாம். அழைத்து வாருங்கள் பெண்மகள்.
அழைத்து வரேன் போங்க. போய் அந்த 7ஆம் நம்பர் ரூமில் தண்ணியில் 11ல் திரும்பி பாருங்க.
அவர் போகும்போது பார்த்தியா அழகர் கோயில் குட்டியான மாதிரியே இருக்கும். போ. சரி சாரி ப்ரோ. கண்ணே
என்னங்க மாமா?
அன்னக்கிளியே அருங்கிளியே அண்ணா கிளியே அருங்கிளியே ஆரோக்கிய நாயகிய ஜெயப்பிரியா, ஆரோக்கிய நாயகிய ஜெயப்பிரியா. நம்ம ஒரு ஆளு தான்ப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்ததே வள்ளி திருமண கட்டபொம்மை ஹரிச்சந்திரா பவளக்குடி சத்தியவஞ்சாத்திரி அம்புட்டு நடிச்சா ஊரில் ஒரே அமௌண்ட்டு தான் தர்றாங்க.
கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே.
எதை
கேட்டேளா இங்கே, அதை பார்த்தேளா இங்கே.
கேட்டேலா அங்கே, அதை பார்த்தேலா இங்கே. எதையோ நினைச்சேன் அதையே நினைப்பேன். ஆம்பளைங்க மனச போல நடப்பேன். இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா.
போங்கோண்ணா
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாரு என் நாட்டம் நடை போட்டு வரவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேற நடை போட்டு வரவா. தெரியாதண்ணா புரியாதண்ணா தெரியாதண்ணா புரியாதண்ணா வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா. வாங்கோண்ணா சும்மா வாங்கோண்ணா வாங்கோண்ணா சும்மா வாங்கோண்ணா.
வாங்கோனா வாங்கோனா.
கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே. தஞ்சாவூர் கதம்பத்த முளம் போட்டு வாங்கி தலைமையிலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. தஞ்சாவூர் கதம்பத்த முளம் போட்டு வாங்கி தலைமையிலே வச்சுண்டு நின்னேனே ஏங்கி. மணக்கலையோ மயக்கலையோ மணக்கலையோ மயக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ. வாங்கோண்ணா சும்மா ஆத்தாடி. கேட்டேலா இங்கே பார்த்தேலா இங்கே. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லாட்டம் இருக்கேனே நேக்கு என்ன குறைச்சல்? பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலைச்சல்? கல்லாட்டம் இருக்கேனே நேக்கு என்ன குறை? மூக்கி இருக்கு மொழி இருக்கு மூக்கி இருக்கு மொழி இருக்கு அழகி இல்லையோ நேக்கு ஆடி காட்டட்டுமா?
மூக்கு இருக்கு, மொழி இருக்கு,
வாங்கோண்ணா.
வங்கோடோ வங்கோடோ.
ஆத்தாடி சும்மா கேட்டேலா அங்கே அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே நினைப்பேன் நான். ஆம்பளைய மனச போல நினைப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதுக்கு இருக்கு. வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா. ரெக்கார்ட் டான்ஸ் ஆம்ல, ரெக்கார்ட் டான்ஸ். ஆமா, என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க? ரெண்டு பேரும் யூனிஃபார்மும் ஒரே கலர்ல வந்து.
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கார், அரியக்குடி பொன்னிச்சாயம்மை.
எவர் வந்திருக்காரு?
ஓ ஊரை சொன்னையா, நாகரத மகரிஷி வந்திருக்கார்.
எது எதுக்கு அவர் எதுக்கு இங்க வந்திருக்காரு?
சும்மாதான்
அழைத்து வாருங்கள், இல்லை என்றால் இழுத்து வாருங்கள்.
அதெல்லாம் அழைக்க வேணாம், அந்த ஆளே வாடகை எடுத்து வருவாப்புல. சாமி பிள்ளாரோட்டி இருணிதம்பா கணேசனா கரண வச்சா நினுகிறப்பா, ஆத்தோரம் அரச மரம் ஆல்ரவுண்டு நீதான்பா கணேசா. இந்த கேள்வி
ஏங்க இப்ப வந்திருக்க நாரதரா இல்ல பிள்ளையாரா?
நாரதன் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
அவருக்கு முன்னாடி தும்பிக்கை இருக்குமே.
நீ லேசா இதை நீக்கிட்டு பாருவேன், அவர் ஆலயத்துல நீக்கிட்டு பாரு. கிளச்சு கவக்கம் போச்சு, கிளச்சு பாரு.
பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாம்.
வலிக்குமே. திட்டுறாரு, வாய்க்குள்ளே இது சொல்லி திட்டுறாரு.
திட்டுறாளுதான் மிதப்பு கட்ட மாதிரி இருப்பேன்.
அச்சம் மடம் நானும் மறந்தாலும் காத்தோடு காத்தாக பறந்தாலும் வேணாமா வேணாம்.
மடம் நாடம் தூக்குங்கடா. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து சாமியத்தான் தூக்கி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
டேய்
இது பொம்மை இல்லை, பொம்மை இல்லை, சுமுண்டு.
டேய், அடிச்சேன்னு வச்சுக்க நெஞ்செல்லாம் கலங்கி போயிடும். அப்புறம் டேய்
வயிறு செஞ்ச மண்ணு வாடிப்பட்டி மண்ணு,
என்னடா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கிற? டேய், அதை ஏன்டா நீ பாக்குற?
வயிறு செஞ்ச மண்ணு.
பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
அதானே
தம்பி இங்க வாங்க, அந்த பொம்பளை பிள்ளை யாரு
பாட்டை மனப்பாடம் பண்ணேன்.
யாருன்னு கேட்டேன். பொம்பளை பிள்ளை
அது எவன் முட்டாட்டி தெரியல. நான் 10 மணிலேருந்து தடவுனேன். நீ லேசா ஒரு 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 செவ.
ஏய், ஆடிப்படி வரப்பெற்றது லகபகதி வாழ்க வல்லாண்டு வல்லாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வாழ்த்துக்கள், ஐயோ வாழ்த்துக்களாக இருந்தால்
ஏய் ஏய் ஏய், நீ 3 ஆசை இல்லைன்னு சொன்னா டச் பண்ணோடனே உனக்கு நீர் வந்துருச்சே.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா ஐயா.
ஏப்பா.
ஏய், பாட்டை கெடுத்து போடாதீங்க. ஏய்,
ஆமா, சூப்பர் சிங்கர்ல 3 தடவை டைட்டில் வின் பண்ணேன்.
ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம், ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம், வானம் வண்ணம் ஒன்றாய் என்று சேரும், மயக்கத்தில் சாய்ந்து மடியின் மீது
சாரி சாரி, உன் இடுப்பு பதிலாக அதை பிடிச்சி விட்டேன். உன் இடுப்பு பதிலாக அந்த ஸ்டவ் அடுப்பு அது பண்ணி விட்டேன். இந்த நிறம் ஒன்றா இருந்ததுனால.
நான் என்ன அவரை மாதிரி கருப்பா
ஆனால் சும்மா சொல்ல கொள்ளாதம்மா, கடாயை உடிச்சு தொடக்கறி எப்படி இருக்கு அந்த மாதிரி புதுக்கு புதுக்குன்னு பாரு.
அண்ணே சாமி என்னமோ சொல்.
ஏ கோல்கட்டு டீப் மாதிரி இருக்கியா உன் வயிறு.
ரோஜா ஒன்று மெத்தம் கேட்கும் நேரம், மல்லி ஒன்று.
ஏ தப்பாவை போடு. நாஸ்
அண்ணே சாமி வயிறாருண்ணே.
வள்ளிநாயகம் அழைத்துவார்கள்.
எந்த ஊர்ல சாமி வந்து பூனா சூனான்னு வைவாங்களடா. நான் வந்து பயப்படவே மாட்டேன், உண்மையை தானே சொன்னேன்.
அண்ணே இல்லண்ணே, நீ அந்த இடத்துல கை வச்சியா சாமி வச்சுட்டாருண்ணே.
போடா நீ வேற. தங்கச்சி
அண்ணே எனக்காண்டி இன்னொரு வாட்டி சாமியை வை.
சிரிச்சு சிரிச்சு உட்கார
அந்த உள்ள போய் செவத்தோட நிக்கிற டெல்லி வாத்து மாதிரி.
அம்மா.
சாம்சி ராம்சி ஆடியோ கேசட் கிடைக்கும் இடம் கோரிப்பாளையம். சாம்சி
கண்ணுக்குள் நூறு நிலவா.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
இது ஒரு கனவோ, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவோ.